It's a very beautiful waterfall.
This place is yes, very beautiful.
We really enjoyed it.
Wow, thank you. How is Srilanka?
Sri Lanka is pretty nice actually. We're traveling for one month uh, and we like it very much. Very friendly people.
கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கு மாஷால்லாண்டு சட்டப்பட்டு வியூ ஒன்று இருக்கு. பார்க்கிங்ல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் வந்து இப்போ
But uh, I it's difficult.
மரங்களை பிடிக்கிறவங்க நம்ம கேஷ் அண்ட் பென் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்க. கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கு நல்ல ஒரு பிளேஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another beautiful vlog. So இன்றைக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நம்மளோட Srilanka டூரிஸ்ட்டுக்கெல்லாம் பிடிச்ச கண்ட்ரியாக இருக்கிறதுக்கு மெயின் ரீசனே வந்து இந்த அழகான இயற்கையான பசுமையான காட்சிகளும் இடங்களும் இருக்கிறது தான். லாஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் மஸ்கெலியாவில் இருக்கிற காட்மோர் waterfall explore பண்ணி அழகான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். மாஷா அல்லான்னு சொல்லி நிறைய பேர் பார்த்திருக்கீங்க. இதுவுமே வந்து ஒரு அழகான இடம் ஒன்று explore பண்ண போகிற வீடியோ தான் இது. நாங்கள் முதல்ல சொன்ன மாதிரி நார்மலாக நம்மளோட Nuwaraeliya trip போனால் எல்லாருக்குமே தெரிஞ்ச போகக்கூடிய கிரீகோரி லேக், அம்பேவல ஃபார்ம், ஹக்கல பார்க் இந்த மாதிரி இடங்களுக்கு தான் போவோம். ஸோ சேம் வேயிலே சேம் ஏரியாவில் புது புது இடங்களுக்கு போனால் அழகான டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் இருக்குமன்றதுல இந்த டவுட்டுமே இல்லை. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு explore பண்ண போகிற பிளேஸ் தான் இந்த lover's leap சொல்கிற waterfall. சரியா இது வந்து Nuwaraeliya டவுன்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது. ஒரு டென் மினிட்ஸ்ல போயிடலாம். பட் நம்ம சைட்ல இருந்து போற நிறைய பேருக்கு தெரியாது. உண்மைக்கும் இது வந்து ஒரு இயற்கையின் அற்புதம் தான். நம்மட Srilankaவில் வந்து நிறைய வாட்டர்ஃபால்கள் இருந்தாலும் இந்த lover's leap வாட்டர்ஃபாலுக்கு வந்து ஒரு தனித்துவம் இருக்குது. என்னன்னு சொன்னா இதுக்கு பின்னால ஒரு அழகான லவ் ஸ்டோரி ஒன்று இருக்குதாம். இந்த இடத்துல தான் வந்து நம்மட வெஹிக்கிளை பார்க் பண்றதுக்கு ஒரு பார்க்கிங் இருக்குது. இங்க பார்க் பண்ணிட்டு வாட்டர்ஃபால் போறதுக்கு ஏறி போகணும். இங்க இருந்தே ரோட் ஏற்றமா தான் போகுது. ஆரம்பமே ஏறுகிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. வந்துட்டோம், எப்படியாவது ஏறி பார்த்துட்டு தான் போறேன்னு ஸ்டார்ட் பண்ணினோம். இந்த ரோட்ல வந்து குறிப்பிட்ட தூரத்துக்கு சைட்ல வீடுகள், தோட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதோட ஸ்பெஷலா ரூம்ஸும் இருக்குது.
வெஹிக்கிளை கொண்டு போய் மேலே பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லையாம். அதால் கீழேயே போட்டுட்டு வர்றது தான் நம்மளுக்கு சேஃப். அது மட்டும் இல்லாமல் ஏற்றமும் கூட இருக்கிறதால வாகனத்தை ஏற்றுறதும் அவ்வளோ ஈஸியாக இருக்காது. நம்ம எல்லாம் இடைக்கிட போய் இந்த மாதிரி ஏற்றங்கள் ஏறுறதால கடும் கஷ்டமா இருக்குது. இதே இது அங்கேயே இருக்கிறவங்க ஈஸியாக போய் வருவாங்க.
நஞ்சு காய்.
Okay.
நாங்கள் இப்போ lover's leap போகிறோம். வாகனத்தை போட்டு விசாரித்தா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லிக்காங்க. ஃபுல்லாக ஏற்றத்தில் போகணும் போலேக்கு. பாப்போம், போய்ட்டு பாப்போம் எவ்வளோ தூரம் என்னன்ட்டு.
பைக்கில் வரவங்க இந்த ரோட்டில் மேலே முடியும் வரையும் போய் உங்களோட பைக்கை வச்சுட்டு இந்த படிக்கட்டு வழியாக உங்களோட நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்டெப்ஸ் மச்சி. இதாக பெரிய டாஸ்க் அடிக்க போகுது. அங்க பாரு இருக்காங்க.
மேலே waterfall பார்க்கும் வரையும் ஏறி போகிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை போல தான் விளங்குது. முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி சில அழகான இடங்களை பார்க்கணும்னா பல கஷ்டமான இடங்களை தாண்டி தான் போகணும். போய் பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகுதுண்டு.
பார்க்கிங்கில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் வந்து இப்போ அதுக்கு மேலே படி ஃபுல்லாக ஒரு படி ஸ்டார்ட் ஆகுது. போய் பார்ப்போம் எவ்வளோ தூரம் என்னன்னு.
உண்மையாகவே இந்த வேயால போகிற நேரம் இயற்கை அழகுகளை அனுபவிச்சுட்டே போகிற மாதிரி இருந்தது. நார்மலாக ஒரு மலை ஏறுறதா இருந்தாலும் சரி, hiking போகிறதா இருந்தாலும் சரி, ஸ்டார்ட் பண்ணுற நேரம் வேர்த்து டயர்ட் ஆகிடுவோம். பட் இங்கே நடக்கிற நேரம் climate கூலாகவும் இருக்கிறதால கிளைமேட்டையும் நேச்சரையும் என்ஜாய் பண்ணிகிட்டே ஏறக்கூடிய மாதிரி இருந்தது. வீடியோவில் பார்த்தாலே விளங்கியிருக்கும் போகிற வழி எல்லாமே எல்லா பக்கம் பார்த்தாலும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி அழகழகான காட்சிகளும் டிஃப்ரெண்டான மரங்களும் கீச் கீச் என்று வகை வகையான பறவைகள்ல சத்தமும் மனதை கொள்ளை கொள்ற மாதிரி சும்மா வேறு லெவல்ல இருந்தது. இந்த மாதிரி காட்சிகள் இயற்கையை விரும்புகிற எல்லாருக்கும் ரொம்பவுமே பிடிக்கும். அதோட இங்க இருந்தே அழகான adventure ஒன்று ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது.
அப்படியோ மேலே ஏறிட்டு இருக்கிற நேரம் waterfall சவுண்ட் அதிகமாக கேட்க மாதிரி இருந்தது. அப்போ பக்கத்தில் வந்துட்டோமோ என்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடையே மேலே போய் பார்த்தா அது வந்து waterfall இல்லை, அந்த வாட்டர்ஃபால்ல இருந்து வார தண்ணியை வந்து சேமித்து வைக்கிற ஒரு water டேங்க். அங்கே எங்களுக்கு முதல்ல ஏறினா கொஞ்சம் பேர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இருந்த இடத்துல மேலே வாட்டர்ஃபால்ல இருந்து வர தண்ணியை குடிநீருக்காக சேவ் பண்ணி வைக்கிற பெரிய நேச்சுரல் water டேங்க் ஒன்றும் அங்கே இருந்தது.
යන්න පුළුවන්ද? ඔව් යන්න පුළුවන්. පොඩි රූට් එකක් තියෙනවා එතන. ආ. ඉහළ ආවද?
நாங்களும் அவ்விடத்திலேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அங்கே இருந்தவங்கள்ட்ட இன்னும் நிறைய தூரம் போகணுமான்னு கேட்டதுக்கு நாங்கள் இன்னுமே போகலை, போறவே கடுமையான கஷ்டமா இருக்குமாமன்னு போவோமா இல்லையான்னு யோசிக்கிறோம்னு சொன்னாங்க. எப்படி இருந்தாலும் மேலே போய் பார்க்கணுமென்ற அந்த ஆர்வத்தோடையே மேலே போவோம்னு முடிவெடுத்திருந்தோம்.
அந்த படிக்காட்டில் ஃபுல்லாக நடந்து அப்படியே மேலே நடந்து வந்தால் எப்படி டேங்க் கொண்டு இந்த டேங்கில் வந்து இதுக்கு தண்ணி இது குடிநீருக்காக மட்டும் பயன்படுத்துறது. அதனால் இதில் குளிக்கிறதுக்கோ வேறு வேறு வேலை செய்கிறதுக்கோ அனுமதி இல்லை. அதை மீறி இன்னும் செஞ்சால் தண்டனைக்குரிய குற்றம். நீங்கள் அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆட்கள் போட்டிருக்குது. அதனால் வாரவங்க இதில் ஒன்றும் கை வச்சிடாதீங்க. இப்போ அடுத்தது என்னென்னு சொன்னால் இதுலேருந்து போகணும். நாங்கள் இப்படி இதுக்குள்ளால போகணும் மேலுக்கு ஏறி. அது வந்துட்டு படிக்கட்டோ அந்த நல்ல ஏறி போகக்கூடிய மாதிரி இலகுவான ரோட்டோ இல்லை. இந்த தண்ணியை இந்த தண்ணி கா தண்ணி வாரது கட்டால் தானே ஏறி போகணும். அதால் கொஞ்சம் இது ரிஸ்கான இடம் வந்து அவ்வளோதான் விளங்குது. பார்ப்போம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த water டேங்க் வந்து பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப ஆழமாகவும் சுத்தமாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த water டேங்கில் யாரும் இறங்கவோ குளிக்கவோ முடியாது. ஸோ இங்கே போகிறவங்க இந்த அறிவுறுத்தல்களை கவனத்தில் கொண்டு தங்களோட சேஃப்டியையும் கவனத்தில் கொண்டு நாகரிகமான முறையில் இயற்கையின் அழகை என்ஜாய் பண்ணணும்னு நானுமே கேட்டுக்கிறேன். இங்கேருந்து காட்டுக்குள்ளால போகிற மாதிரி ஒரு வேயும், மலையால் ஏறி போகக்கூடிய மாதிரியும் ஒரு வே இருந்தது. மலைக்கல்லால ஏறிட்டு ஒரு ஃபாரின் கப்பிள்ஸ் ரிட்டர்ன் வந்தாங்க. அதாவது போய் திரும்ப வராங்க, இடையில திரும்பி வராங்க. அவங்க சொன்னாங்க இதால் மேலே போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வெரி டிஃபிகல்ட் ஆகிக்குதுன்னு சொன்னாங்க.
It's difficult. Uh, difficult. Yeah. Up there.
You go?
I went, yeah, but uh, we could.
I only got wet.
<laughs> But uh, if if you want to try, no, but uh, I it's difficult.
வந்த வழியை பார்த்துட்டு அவ்வளோ லேஸ் இல்லை வாரது. இவ்விடத்துல இந்த இடத்துல வந்து மேலுக்கு என்ன அப்படி தனி கல்லால் பாறையால் ஒரு ரோட் போகுது. அப்புறம் அங்கால ஒரு பக்கத்தால் இன்னும் ஒரு பாதை போகுது. நீ எதால போகணும்னு தெரியா, ஒரு ஒரு வரவும் இல்லை, மேலுக்கு ஏறணும் காணவும் இல்லை. நான் ரெண்டு வழியையும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம், பார்ப்போம்.
இங்கேருந்து பார்க்குற நேரம் லாங் டிஸ்டன்ஸில் waterfall நல்ல அழகாகவே இருந்தது. நீங்கள் இப்போ தூரத்தில் பார்க்குற இந்த அழகான lover's leap வாட்டர்ஃபாலுக்கு பின்னால் ஒரு அழகான காதல் கதை ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. அதாவது ஒரு இளவரசி தன்னை காதலனோட, இல்லை இல்லை நான் இந்த கதையை வந்து waterfall கிட்ட போகிற நேரம் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்பவுமே சுவாரஸ்யமாகவும் அழகாகவும் இருக்க போகுது. இதுவரையும் நாம கடந்து வந்த பாதைகள் கஷ்டமா இருந்தாலும் உண்மையிலேயே அட்வென்ச்சரை ஃபீல் பண்ணது இந்த வேயில தான். ஏன்னா சின்ன சின்ன நீரருவிகளை கடந்து புதர் போன்ற மரஞ்செடிகளுக்குள்ளால பூந்து பூந்து ஏறிட்டே போறது உண்மையிலேயே சினிமா படங்களை நம்ம பார்க்குற மாதிரியான ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றா இருந்தது. மெஹக் கிடைக்கிறதுக்கு முதல் இப்படியான இடங்களுக்கு ஜுலைபி இப்போ வந்து ஃபுல்லாகவே தூக்கிட்டு தான் போகிறேன். ஆனால் இப்போ அவர் பெரிய நானான்றதால கஷ்டமான இடங்களையும் கூட நான் கவனமாக வருவேன், நீங்கள் பார்த்து வாங்கம்மான்னு சொல்லி சொல்லி மாஷா அல்லான்னு ஃபுல்லாகவே ஏறிட்டு வந்தார். இந்த வேயால போகிறது உண்மையாகவே ஒரு புதிய டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றா இருந்தது.
இப்போ சரியான ரோட்டை கண்டுபிடிச்சி போய்க்கிருக்கோம். முன்னுக்கு வாராக்க சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளமையாக மலையேறாக்கள் பிரச்சனை தான். தூரமான கேட்டால் இன்னும் கொஞ்சம் மட்டும் செல்லுவாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மட்டும் சொல்லியாங்க. பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் மாதிரி பார்ப்போம்.
எங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி, குட்டி பிள்ளைகளை வச்சுக்க, அதுவும் கைப்பிள்ளையை வச்சுக்க இந்த மாதிரி எல்லாம் எப்படி Travel பண்ண இயலுமா இருக்குதுண்டு. உண்மையை சொல்லப்போனால் தனியாக போகிறத விட சின்னாக்களை கொண்டு போகிறது கஷ்டம்தான். இருந்தாலும் காலம் நமக்காக காத்திருக்காது. ஸோ நமக்கு பிடிச்ச லைஃப்பை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும். பிறகு போகலாம்னு இருந்தோம்னா போகிறதுக்குரிய எல்லா வசதிகளும் இருக்கும். பட் மலை ஏறுறதுக்கும் hiking போகிறதுக்கும் உடம்புல தெம்பு இருக்காது. வயசு போக போக உடம்புடைய இயக்கமும் குறைஞ்சிடும். ஸோ ஆரோக்கியமாக இருக்கிறதோட நமக்கு பிடிச்ச நம்ம விரும்புகிற இடங்களுக்கு போய் பார்த்துடணும். நாம இப்ப கிட்டத்தட்ட நீர்வீழ்ச்சியை நெருங்கிட்டோம். இதுவரையும் கடந்து வந்த பாதைகள் என்ன மாதிரி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இந்த காட்டு வழி பாதையில நாங்க வச்ச ஒவ்வொரு அடியுமே அற்புதமானது. அதை வார்த்தைகளால சொல்லிடவே இயலாது. இங்க வந்து வாட்டர் ஃபால்ல சத்தம் நல்லாவே கேட்குது. ஸோ வாட்டர் ஃபாலை நெருங்குறதுக்கு முதல் இந்த இடத்துல வந்து lover's leap waterfall பின்னால் இருக்கிற இந்த லவ் ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். அதாவது ஒரு காலத்துல நுவரெலியாவில் ஒரு இளவரசி வாழ்ந்தா. அவ வந்து ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவ. அவட அழகும் பண்பும் பார்க்க எல்லாரையுமே கவருமாம். ஆனா அவ கவர்ந்தது வந்து அவங்களோட அரண்மனை தோட்டத்தில வேலை செய்த ஒரு சாதாரண விவசாய குமரன் ஒருவர். இளவரசியின் விவசாய குமரனும் பல நாட்களா ஒரு மரத்தடியில சந்தித்து தங்களோட காதலை வளர்த்தாங்களாம். ஆனா இந்த காதல் வளமையை போல சமூக கட்டுப்பாட்டால தடுக்கப்பட்டு இளவரசிக்கு வேறொரு ராஜகுமாரனை திருமணம் செய்ய திட்டமிட்டாங்களாம். இந்த காதல் முடிவுக்கு வராதன்னு உணர்ந்த இளவரசியும் காதலனும் தங்களது காதலை நிரூபித்து இந்த lover's leap நீர்வீழ்ச்சியில குதித்தாங்களாம். அவங்களோட கதை அதோட முடிஞ்சிருந்தாலுமே இந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து lover's leap என்று பேரிட்டு அழகான காதலின் சாட்சியா இன்றைக்கு வரைக்கும் இதை பாதுகாப்பா பராமரிக்காங்க. இந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரியால தான் இந்த lover's leap என்ற பேரே வந்திருக்குதுன்றத கேட்கவே ஆச்சரியமா இருக்குது என்ன. நாங்க இப்போ lover's leap waterfall போட்டு கிட்ட வந்துட்டோம். இங்க இருந்து பாக்குற நேரம் waterfall அவ்வளவு கவர்ச்சியா இருக்குது. வாங்க இன்னும் பக்கத்துல போய் பார்ப்போம். வாவ், இந்த waterfall காட்சியை நேர்ல கண்ணால பாக்குறது மட்டும் இல்லை, இதுல ஃபீலிங்ஸ் வந்து உண்மைக்கும் வேற லெவல்ல இருந்தது. அதாவது இந்த நீர் கீழே விழுற சத்தம், அதோட இந்த நீர்த்துளிகள் நம்மளோட முகத்தில படுற நேரம் வர குளிர்ந்த உணர்வு, இது எல்லாமே மெய் சிலிர்க்க வைக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இயற்கையோட அற்புதம் எங்க இருந்தாலும் அதை வந்து நேரடியா பாக்குற நேரம் இருக்கிற அனுபவம் இருக்கே, அது வார்த்தைகளால சொல்லவே இயலாது.
கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கு மாஷாலாண்டு சட்டப்பட்டு வியூ ஒன்று இருக்கு. அப்படியே வந்து பாருங்க மேலுக்கு.
சாரல்.
இந்த சாரல் அடிக்குது, சும்மா மழை மாதிரி.
சா இந்த waterfall எப்படி இருக்குதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடியுமான வரை இந்த கேமராவில் எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். பட் நாங்கள் அனுபவித்த உணர்வுகளை உண்மையாகவே வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ண இயலாது. இந்த வாட்டர்ஃபாலை நீங்க வந்து நேரில் போய் பார்க்குற நேரம் அந்த தருணம் உண்மைக்குமே நீங்கள் உங்களையே மறந்துடுவீங்க. அங்கே இருக்கிற நேரம் உங்களில் விழுற ஒவ்வொரு நீர்த்துளியும் நீங்கள் ரொம்பவுமே உணர்வு பூர்வமாக அனுபவிப்பீங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
கேஷ் அண்ட் பென் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்க. கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கு நல்ல ஒரு பிளேஸ். வரமாட்டோம்னு செல் வரவேணான்னு சொல்ல மாட்டோம், வந்து பாருங்க. கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோ தூரம் வரதுக்கு மேலே கீழே இருந்த ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்னு சொன்னாங்க மேலே போகணுமெண்டு. அது சரியாயிக்கும் போல். ஆனால் ஃபுல்லாகவே என்னென்னு சொன்னால் இந்த சமசாரை ஒன்றும் இல்லை, ஃபுல்லாகவே ஏற்றத்துலேயே வந்து சேரணும். கொஞ்சம் கஷ்டம் செல்ல போனால் வரலாம், பிரச்சனை. நாங்கள் என்ன சின்ன பிள்ளைலாம் கொண்டு வர வந்திருக்கணும். வாங்க வந்து பாருங்கள், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாம் நம்ம நாட்டில் நீங்கள் பார்க்கணும் கட்டாயம்.
How is this place?
Uh, <laughs> what do you say? This place is yes, very beautiful.
It's a very beautiful waterfall. We really enjoyed it.
Wow, thank you. How is Srilanka?
Srilanka is pretty nice actually. We're traveling for one month uh, and we like it very much. Very friendly people.
Oh, you also very nice. Where are you from?
Belgium.
Belgium? Wow, welcome to Srilanka.
Yeah.
Thank you.
Foreigners தேடி வந்து ரசிச்சுட்டு போகிற நம்மட ஸ்ரீலங்காவிலேயே இருக்கிற இந்த மாதிரி இயற்கையின் அழகுகளை நம்மளும் போய் ரசிச்சு பார்க்காட்டி எப்படி? நம்மட வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணி வாழணும்னா நிறைய இடங்களுக்கு Travel பண்ணி பாருங்க. உண்மையாகவே அனுபவத்தில் சொல்கிறோம், ஹாப்பினஸும் புத்துணர்ச்சியும் நிறையவே வரும். லைஃப்பை வந்து வேற லெவலில் அனுபவிச்சு வாழலாம் இன்ஷா அல்லாஹ்.
வாங்க வாங்க, உமா பாருங்க.
மெஹக்மா
உமா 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 ஹாய் சொல்லுங்க உமாக்கு.
எங்க போறீங்க?
கை உள்ளுக்கு.
இப்போ நாங்கள் இந்த வேயால ரிட்டர்ன் போகிற நேரம் உண்மையாகவே நிறைய நினைவுகளோடையும் அனுபவத்தோடையும் தான் நடந்துட்டு இருந்தோம். அதோட இந்த waterfall வந்து எல்லாத்தையும் மாதிரி ஒரு அழகான இயற்கை தலமாக மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னால் இருக்கிற லவ் ஸ்டோரி கூட இந்த இடத்துக்கு வந்து ஒரு தனிப்பட்ட அழகை சேர்க்குது. நம்ம எப்பவும் ரெகுலராக போகிற நுவரேலியாவில் இருக்கிற இந்த லவ்வர்ஸ் லீப்பை கட்டாயம் போய் பாருங்க. உங்களோட கருத்துக்களையும் அனுபவங்களையும் எங்களோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல ஒரு அழகான இடத்தை explore பண்ணின திருப்தியோட இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை take care, have a nice day.